கர்த்தருடைய பரிசுத்த திருநாமத்திற்கு துதியும் கனமும் மகிமையும் உண்டாவதாக. பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆகிய இந்த நன்னாளுக்காக கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தை நன்றி நிறைந்த இதயத்தோடு துதிப்போம். இன்றைய வேத தியானத்திற்கான வேத பகுதி மத்தேயு ஒன்பதாம் அதிகாரம் பதினாறு பதினேழு வசனங்கள். இந்த வேத பகுதி என்ன சொல்கிறது என்று சொன்னால், ஒரு வஸ்திரம் பழசான பிற்பாடு அதில் ஏதாவது ஒரு கிளிசலோ ஏதோ ஏற்பட்டு விட்டால் அதை மறைப்பதற்கு, அதை பேட்ச் பண்ணுறதுக்கு ஒரு புதிய துண்டை, புதிய துணியை கொண்டு வந்து அதில் பேட்ச் பண்ணால் யாரும் பண்ண மாட்டாங்க. அப்படி பண்ணால் அந்த புது துணி தண்ணீரிலே நனைக்கப்படுகிற போது அது சுருங்கி பழச இன்னும் கிழித்து கந்தலாக்கிறோம். அதனால யாருமே புது துணியை கொண்டு போய் பழைய துணியோட ஒட்டு போட மாட்டாங்க. பழசு பழசாயிடுச்சா தூக்கி எறிஞ்சிட வேண்டியதுதான். புதுசை கொண்டு போய் அதை அதை பீஸாக்கி, அதை கிழிச்சு பீஸாக்கி, அதை கொண்டு போய் புதுசு பழசோட ஒட்டு போடுறதுங்கிறது ஒரு முட்டாள்தனமான ஒரு காரியம். யாரும் அப்படி செய்ய மாட்டாங்கிறார். ரெண்டாவது வைன் ஸ்கின், அதாவது திராட்சரச துருத்தி. திராட்சை ரசத்தை அந்நாட்களிலே பாட்டிலிலே ஊற்றி வைக்க மாட்டார்கள். அந்நாட்களிலே கண்ணாடி பாட்டிலெல்லாம் கிடையாது. தோல் துருத்திகளை தான் பயன்படுத்துவார்கள். தோலினாலே துருத்தியை செய்து, அதாவது ஒரு குடுவையை செய்து அந்த குடுவையிலே திராட்சை ரசத்தை வார்த்து வைப்பார்கள். அது பழமையான துருத்தியாக இருக்கும் என்று சொன்னால் அது கடினமாக இருக்கும். அதிலே புது திராட்சை ரசத்தை ஊற்றுகிற போது புது திராட்சை ரசம் வீரியம் மிக்கது, கேஸ் ஃபார்ம் ஆகும் ஃபெர்மெண்ட் ஆகிறப்ப. அப்போ கேஸ் ஃபார்ம் ஆகிறப்ப பழசு விரிந்து கொடுக்காது, அது கடினமாக இருக்கிறதுனால உடைந்து விடும். அப்போ புது திராட்சை ரசம் சிந்திவிடும், கீழே சிந்திடும். புது திராட்சை ரசம் புது திருப்தியில தான் ஊற்றி வைக்க வேண்டும். புது திருப்தி என்றால் அது கொஞ்சம் இலகும் தன்மையுடையது, விரிந்து சுருங்கக்கூடிய தன்மையுடையது என்றால் அந்த உள்ளார கேஸ் ஃபார்ம் ஆகிறப்ப விரிஞ்சு கொடுக்கும். இந்த ஓமானங்களை எதற்கு சொல்றாருன்னு சொன்னா உபவாசத்தை குறித்து சொல்கிறார். பதினான்காம் வசனத்துல யோவானுடைய சீசர் அவரிடத்தில் வந்து, நாங்களும் பரிசேயரும் அநேக தரம் உபவாசிக்கிறோமே, உங்களுடைய சீசர் உபவாசியாமல் இருக்கிறாங்களே அப்படின்னு சார்ஜ் பண்றாங்க. அப்போ ஆண்டவர் சொன்னார், மணவாளன் அவர்களோடு கூட இருக்கும்போது மணவாளனுடைய தோழன் துயரப்படுவார்களா? மணவாளன் அவர்களை விட்டு எடுபடும் நாட்கள் வரும், அப்பொழுது உபவாசிப்பார்கள் என்று சொல்றார். அதுக்கப்புறம் தான் இந்த காரியத்தை சொல்றார். பழைய உபவாசம், புதிய உபவாசம்.
இந்த பழைய உபவாசம் என்னன்னாக்க அது காரியத்துக்கு உதவாதது. யூதர்களில் இருக்கிற பரிசேயர்கள் அந்த ரொட்டீனாக செய்கிறது. அவங்க வாழ்க்கையில் உபவாசம் இருக்கிறது, தசமபாகம் கொடுக்கறது, ஓய்வு நாள் கடைபிடிக்கிறது, இதெல்லாம் வந்து சில காரியங்கள்லாம் முக்கியத்துவமாக வச்சுருப்பாங்க. அது எதுக்குன்னா மற்றவர்கள் தங்களை பார்த்து புகழ வேண்டும் என்பதற்காக. அது என்னன்னா எப்படி உபவாசம் இருப்பாங்கன்னாக்க, தலையில் சாம்பலை தூக்கி போட்டுக்குவாங்க, இரட்டு உடுத்திக் கொள்வாங்க, தங்கள் ஆடைகளை கிழித்து கொள்வார்கள், சத்தமிட்டு கதறுவார்கள். இதெல்லாம் அவங்களுடைய இயல்பு. ஆனால் ஆண்டவர் சொல்றாரு பாருங்களேன், மத்தேயு ஆறாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்திலே கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் உபவாசிக்கும் போது மாயக்காரரை போல் முகவாடலா இராதீங்கள். அவர்கள் உபவாசிக்கிறதை மனுஷர் காணும் பொருட்டாக தங்கள் முகங்களை வாட பண்ணுகிறார்கள். அவர்கள் தங்கள் பலனை அடைந்து தீர்ந்தது என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். நீயோ உபவாசிக்கும் போது அந்த உபவாசம் மனுஷர்களுக்கு காணப்படாமல் அந்தரங்கத்தில் இருக்கிற உன் பிதாவுக்கே காணப்படும்படியாக உன் தலைக்கு எண்ணெய் பூசி உன் முகத்தை கழுவு. அப்பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா உனக்கு வெளியரங்கமாய் பலன் அளிப்பார் என்று சொல்லி சொல்லி முடிக்கிறார். இப்போ ரெண்டு விதமான உபவாசம், பழைய துருத்தி புது துருத்தி போல, பழைய கந்தலான கிழிந்த ஆடை புதிய துணி என்பது போல ரெண்டு உபவாசம். எஸ்தரின் புஸ்தகம் நாலாம் அதிகாரத்தில் மொர்தெகாய் உபவாசிக்கிறான். ஒன்று முதல் மூன்று வசனங்கள். இந்த மொர்தெகாய் பாருங்க, யூத குலத்துக்கு ஒரு கேடு உண்டாகிற போது அவன் என்ன செய்யறான், ஒன்றும் செய்ய முடியல, ஆண்டவர்ட்ட முறையிடுறான். உபவாசம் இருந்து எல்லா ஜனங்களும் உபவாசம் இருக்கிறாங்க. முதல் வசனம் சொல்கிறது, நடந்த யாவற்றையும் மொர்தெகாய் அறிந்தபோது மொர்தெகாய் தன் வஸ்திரங்களை கிழித்து இரட்டுடுத்தி சாம்பல் போட்டுக்கொண்டு நகரத்தின் நடுவே புறப்பட்டு போய் துயரமுள்ள மகா சத்தத்துடனே அலறிக்கொண்டு ராஜாவின் அரமனை வாசல் முகப்பு மட்டும் வந்தான். இரட்டுடுத்தினவனாய் ராஜாவின் அரமனை வாசலுக்குள் பிரவேசிக்க ஒருவனுக்கும் உத்தரவில்லை. பாருங்களேன், அந்த உபவாசம் ராஜா வண்டை போய் சேர்வதற்கு, ராஜாவிடத்துல தன்னுடைய பிரச்சனையை கொண்டு போய் சேர்க்கிறதற்கு உதவாத உபவாசமா இருந்திருக்கு. அதே சமயத்துல எஸ்தர் ஒரு உபவாசம் இருக்கிறா பாருங்களேன். அதே நான்காம் அதிகாரத்துல பதினாறாம் வசனம் சொல்லுகிறது, நீர் போய் சூசானில் இருக்கிற யூதரை எல்லாம் கூடி வர செய்து மூன்று நாள் அல்லும் பகலும் புசியாமலும் குடியாமலும் வந்து எனக்காக உபவாசம் பண்ணுங்கள். நானும் என் தாதிமாரும் உபவாசம் பண்ணுவோம். இவ்விதமாக சட்டத்தை மீறி ராஜாவிடத்தில் பிரவேசிப்பேன், நான் செத்தாலும் சாகிறேன் என்று சொல்ல சொன்னாள். அப்ப ராஜாவிடத்துல வந்து ராஜாத்தியே போகணும்னா கூட, ராஜாவின் சமூகத்துக்கு போகணும்னா கூட அவன் அழைப்பு இல்லாமல் போகக்கூடாது. போனால் யாராக இருந்தாலும் மரணத்துக்கு பாத்திரவான்களாக இருக்கிறார்கள். ஆனால் எஸ்தர் என்ன செய்யறா, உபவாசம் இருந்து ஐந்தாம் அதிகாரம் முதல் வசனம் சொல்லுகிறது, மூன்றாம் நாளிலே எஸ்தர் ராஜ வஸ்திரம் தரித்து கொண்டு ராஜ அரமனையின் உள்முற்றத்தில் ராஜா கொலுவிருக்கும் ஸ்தானத்துக்கு எதிராக வந்து நின்றாள். ராஜா அரமனை வாசலுக்கு எதிரான கொலுமண்டபத்தில் ராஜாசனத்திலே வீற்றிருந்தான். இரண்டாம் வசனம், ராஜா ராஜஸ்திரியாகிய எஸ்தர் முற்றத்தில் நிற்கிறதை கண்டபோது அவளுக்கு அவன் கண்களில் தயை கிடைத்ததினால் ராஜா தன் கையில் இருக்கிற பொற்செங்கோலை எஸ்தரிடத்திற்கு நீட்டினான். அப்பொழுது எஸ்தர் கிட்ட வந்து செங்கோலின் நுனியை தொட்டாள். அல்லேலூயா. எஸ்தருடைய உபவாசம் வெற்றிகரமான உபவாசம். ஆனால் மொர்தெகாயுடைய உபவாசம் தோல்வியில முடிஞ்சது பாருங்களேன்.
அல்லேலூயா. அவன் ட்ரெஸ்ஸை கிழிச்சுக்கிட்டான், தலையை கிழிச்சுக்கிட்டான், சாம்பலை தூக்கி போட்டுக்கிட்டான். ஆனால் எஸ்தர் ராஜவஸ்திரம் தரித்து கொண்டு தலையெல்லாம் சீவிட்டு அழகா லட்சணமா போய் நிற்கிறா. அப்ப ராஜாவின் கண்களிலே அவளுக்கு தயவு கிடைக்கிறது. ஆனால் மொர்தெகாய்க்கு அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறது. பாருங்களேன், ஆண்டவர் அதான் சொல்றாரு, நீ பழைய மாதிரிலாம் உபவாசம் இருக்காத. நீ உபவாசம் இருக்கிறது யாருக்கு தெரியணும்? உன்னுடைய பிதாவுக்கு மாத்திரம் தெரியணும், தேவனுக்கு மாத்திரம் தெரியணும். மனுஷர் போற்றணும், மனுஷர் புகழணுங்கிறதுக்காக நீ உபவாசம் இருக்காத, அது பிரயோஜனமற்றது என்று சொல்லி ஒரு புதிய கருத்தை தேவனாகிய கர்த்தர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு கொடுக்கிறார். அல்லேலூயா. இந்த புதிய கருத்தானது பழைய இயல்புல இருந்தோம்னாக்க, பழைய உணர்வுகளிலே நாம் இருப்போம் என்று சொன்னால், பாரம்பரியம் நம்மை மூடிக்கொண்டிருக்கிறது சொன்னால், இந்த புதிய உபதேசம் நமக்குள்ள என்ன கிரியை செய்யவே செய்யாது. ஒருவன் கிறிஸ்துக்குள் இருந்தால் புதிய சிருஷ்டியாக இருக்கிறான் என்று சொல்லி இரண்டு கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனம் சொல்கிறது. பிரியமானவர்களே, இந்த புதிய பழைய அப்படிங்கிறப்ப பழசு பழசாயிடுச்சுன்னா பழசை தூக்கி போட்ட வேண்டியதுதான், புதுசுக்குள்ளார வந்துடணும். பழசை வந்து பு பழசை மேனேஜ் பண்ண, புதுசை வச்சு மேனேஜ் பண்ணலாம் கூடாது. அதனால் கர்த்தருடைய உபதேசம் புதியதும் வீரியம் உள்ளதுமாக இருக்கிறது. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துடைய உபதேசம் புதியதும் வீரியம் உள்ளதுமாக இருக்கிறபடினாலே அந்த புதிய உபதேசத்திலே நாம் நிலைத்திருக்க நாம் புது சிருஷ்டி ஆகும். இந்த ஒயின் ஸ்கின்னை பார்த்தீங்கன்னா புது ஒயின் ஸ்கின் இல்லை, புதிதாக்கப்பட்ட ஒயின் ஸ்கின். அந்த ஒயின் ஸ்கின் பழசாயிடுச்சுன்னா என்ன செய்வாங்க? தண்ணியில் போட்டு முக்கி அதை வந்து அப்படியே ஊற வைப்பாங்க. ஊற வச்சு சில ட்ரீட்மெண்ட்லாம் கொடுத்தாக்க அது மறுபடியும் அதோடைய தன்மையை பெற்றுவிடும். அல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் நம்மை தண்ணீர் முழுக்கினாலே சுத்திகரித்து புதிதாக்குகிறவராயிருக்கிறார். ஆகவே நாம் புதிதானவர்களாக ஆண்டவருடைய சமூகத்திலே அவருடைய உபதேசத்தை பெற்றுக்கொண்டு இந்த உலகத்திலே சுடர் விட்டு எரிகிற பிரகாசமுள்ள விளக்குகளாய் காணப்படுவோம். கர்த்ததாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.